இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபத்தி ஒன்னு ஏப்ரல் புதன்கிழமை, நவமி, உத்திராடம் நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பத்து முப்பது முதல் பதினொன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புகழ், ரிஷபம் பக்தி, மிதுனம் பகை, கடகம் பிரீத்தி, சிம்மம் சுபம், கன்னி முயற்சி, துலாம் வரவு, விருச்சிகம் உயர்வு, தனுஷு நட்பு, மகரம் லாபம், கும்பம் நலம், மீனம் அன்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.